வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Justice for Srimathi. இந்த ஒரு விவகாரத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பல உண்மைகளை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழகம் முழுக்கவே இப்போ எல்லா மக்களும் நீதி கேட்டுட்டு இருக்கிறது இந்த சின்ன பொண்ணோட மரணம் சார்ந்ததான். ஏன்னா அதை தற்கொலைன்னு இப்போதைக்கு வகைப்படுத்தவே முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய மர்மம் இவங்களோட மரணம் சார்ந்து எழுந்திருக்கு. அதனால தான் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் அந்த வார்த்தை பதத்தை நாம இப்போதைக்கு தவிர்க்கலாம். அந்த நீதி விசாரணைன்ற ஒன்று நடந்து இறுதி தீர்ப்புன்ற ஒன்று வெளியாகும் பார்த்தீங்களா, அப்போ நாம எந்த வார்த்தை பதத்தை போடுறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். கண்டென்ட்டோட ஆரம்பமே தலை சுத்த வைக்கிற மாதிரி இருக்கல. இன்னும் ஷோ முழுசாக நீங்கள் ட்ராவல் பண்ணி போங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும், ஓ இவ்வளோ பெரிய கொடுமை இங்கே தமிழகத்தில் அரங்கேறுதான்னு சொல்லிட்டு. இந்த சின்ன பொண்ணு இருக்காங்களாங்க, இவங்க பேர் ஸ்ரீமதி, 16 வயசு தான். இவங்க இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் பகுதி கனியமூரில் இருக்க சக்தி இன்டர்நேஷ்னல் அப்படின்ற பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க பாஸ்டன்ஸ். இப்போ அந்த பொண்ணு உயிரோடு இல்லை. ஸ்ரீமதி பார்த்தீங்கன்னா இந்த கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவங்க. இவங்க இந்த சக்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் அங்கே இருக்க ஹாஸ்டலில் தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்க இந்த ஸ்கூலில் படிக்கிறது அவங்க பெற்றோருக்கு ஆரம்ப கட்டத்திலிருந்து பெருசாக உடன்பாடு இல்லை போல இருக்கு. இவங்க +1 முடிச்சதுமே இவங்களோட பேரண்ட்ஸ் அந்த பொண்ணை வேற ஸ்கூலில் மாற்றுறதுக்காக போய் கேட்டிருக்காங்களாம். ஆனால் +2 போகிற இந்த டைம்லலாம் டிசி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பள்ளி நிர்வாகம் இந்த பொண்ணோட பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அவங்களும் சரி ஓகே இன்னும் ஒரு வருஷம் தானே முடிச்சுட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. ஆனால் கடந்த 13ஆம் தேதி இது போல பள்ளி வளாகத்தில் உங்கள் பொண்ணு பிணமாக மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு அந்த பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. விடுதியோட 3வது மாடியில இருந்து இந்த மாணவி குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு பள்ளி நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. இதுக்கப்புறமா போஸ்ட்மார்ட்டத்துக்காக இவங்களோட டெட் பாடியை அங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க. அப்போ உள்ள அனுமதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸ், அதாவது ஸ்ரீமதியோட அப்பா ராமலிங்கம், அம்மா செல்வி. இவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் பார்த்துருக்காங்க. பார்த்தப்ப தலைப்பகுதியில் மட்டும் பயங்கரமான காயம் ஒன்று இருந்திருக்கு. உடல் பகுதிகள்லையும் அங்கங்கே காயம் இருந்திருக்கு. ஆனால் கைகள்லையும் கால்கள்லையும் பெருசாக காயம் எதுவுமே இல்லையா. இதை கதறி அழுதபடியே இந்த செல்வி அம்மா இருக்காங்களே அவங்க சொல்லியிருக்காங்க, ஸோ என்னோட பொண்ணோட மரணத்துல மிகப்பெரிய மர்மம் இருக்கு. என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறவெல்லாம் கிடையாது, உள்ள பள்ளி நிர்வாகம் சார்ந்து ஏதோ ஒன்று குளறுபடி நடந்திருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாய் செல்வி, தந்தை ராமலிங்கம் இவங்களோட தலைமையில மிகப்பெரிய போராட்டம் ஒன்று அரங்கேற்றப்பட்டுருச்சு. இந்த பொண்ணோட எல்லா உறவினர்களும் கலந்து வராங்க. அந்த பகுதியில் இருக்கிற தன்னார்வலர்கள் பல பேர் ஒன்று சேர்றாங்க. அரசியல் கட்சி பிரமுகர்களும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. விஷயம் அப்படியே பெருசாக எஸ்கலேட் ஆக ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டேஜ் சமூக வலைதளம் முழுக்க பயங்கர ட்ரெண்டாக போக ஆரம்பிச்சது. என்னன்னு சரியா புலப்படலையாங்க உங்களுக்கு? அதாவது இது அந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ள எடுக்கப்பட்ட வீடியோ. இதுல பார்த்தீங்கன்னா இந்த சுவற்று பகுதிகளில் ரத்த நிறத்துல இந்த கை அச்சு பதிஞ்ச மாதிரி இருக்குல்லங்க, இது எல்லாமே யாரோட அச்சு? அந்த இறந்து போனதா சொல்லக்கூடிய ஸ்ரீமதி இருக்காங்களே, இவங்களோட உடம்புல இருந்து வெளியேறின ரத்தம் தான் இது போல சுவர்கள்ல படிஞ்சிருக்கா. அதுவும் இந்த சென்டர் இமேஜ்லாம் பார்க்கவே நமக்கே கொஞ்சம் இதயம் கடங்கடந்து போயிடும்.
இந்த ரத்தக்கரை மாதிரி இருக்கு கிட்டத்தட்ட. அதுல அந்த 5 விரலும் அப்படியே பதிஞ்சிருக்கு சுவற்றில். இது சம்பந்தமாகவும் போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. ஆக்சுவலா உண்மை கண்டறிகிற சோதனைன்னு சொல்லுவாங்க. இதுல எந்த அளவு ஆத்தென்டிகேஷன் இருக்கு, இது உண்மையிலேயே ஸ்ரீமதி அவர்களோட கையச்சமா அது இதுன்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விசாரணை கோணங்களை அவங்க முன்னெடுத்து போயிருக்காங்க. இதுல ஆரம்ப கட்ட தகவல் அவங்களுக்கு கிடைச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்லங்க, தரைப்பகுதியிலிருந்து இந்த அச்சு படிஞ்சிருக்க இடம் வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப உயரமா இருக்கு. ஸ்ரீமதி அந்த உயரம் கிடையாது. ஸோ அவங்களோட கையச்சா இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுன்ற மாதிரி போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இன்னும் முழுமையா போலீஸ் சொல்லல, இது அவங்க கையச்சா இல்லவே இல்லைன்னு அவங்க முழுமையா சொல்லல. விசாரணையோட ஆரம்ப கட்டத்துல மட்டும் இந்த தகவல் வெளியே வந்திருக்கு. போலீஸ் தரப்புல இந்த கண்ணோட்டம். இன்னொரு பக்கம் போராட்டக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க அது கண்டிப்பா எங்க பொண்ணோட கையச்சா தான் இருக்கணும், அவ்வளவுதான் ஏதோ பண்ணியிருக்காங்க உள்ள, அதுக்கப்புறம் பொண்ணு தடயத்துக்காகவே இது போல அச்சுகளை விட்டுட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா தெரியாதனமா ரத்தம் அங்கே செதறி இருக்கலாம், இல்லைன்னா கை பட்டிருக்கலாம்னு அவங்க சொல்றாங்க. இப்படி குழப்பம் உச்சத்தை எட்டவே போராட்ட களமும் கொஞ்சம் வீரியமா எழ ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்துல இந்த பள்ளி நிர்வாகம் இருக்குல்லங்க, அது தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு சமூக வலைதளம் ஊடா. அந்த விளக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. 13/7/2022 தேதி அதிகாலை சுமார் 5:15 மணி அளவில் பள்ளியின் இரவு நேர காப்பாளர் திரு மண்ணாங்கட்டி என்பவர் பள்ளி செயலாளர் ஆர் சாந்தி ஆகிய எனக்கு போன் செய்து ஹாஸ்டல் ஏ பிளாக் முன்பு 12ஆம் வகுப்பு மாணவி ஸ்ரீமதி என்பவர் தரையில் நினைவற்ற நிலையில் கிடப்பதாக சொன்னார். நாங்கள் உடனே விடுதியில் தங்கியிருந்த கணித ஆசிரியை செல்வி கிருத்திகா என்பவருடன் சென்று பார்த்தபோது சுயநினைவில்லாமல் கிடந்தார். உடனடியாக பள்ளியின் ஆம்னி வேனில் மாணவி ஸ்ரீமதியை கிருத்திகாவுடன் அனுப்பி வைத்தோம். உடனடியாக மாணவியின் பெற்றோருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தோம். மாணவியுடன் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை சென்று காண்பித்த போது மாணவியை பரிசோதித்த மருத்துவர் ஸ்ரீமதி இறந்து விட்டதாக சொல்லியுள்ளார். அந்த தகவலை கிருத்திகா எனக்கு தகவல் சொன்னார். அதன் பிறகு மாணவி இறந்த தகவலை மாணவியின் பெற்றோருக்கு காலை சுமார் 6:30 மணிக்கு தகவல் தெரிவித்தோம். பின்னர் காவல்துறை அதிகாரிகள் பள்ளிக்கு வந்து விசாரணை நடத்தினார்கள். மாணவி ஸ்ரீமதியின் இறப்பு பள்ளி நிர்வாகத்திற்கும் அவரது குடும்பத்திற்கும் ஈடு செய்ய முடியாத பெரும் இழப்பாகும். மாணவியின் குடும்பத்திற்கு பள்ளியின் நிர்வாகம் மற்றும் ஆசிரியர் மாணவ மாணவிகள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாணவியின் இறப்பு தொடர்பாக அனைத்து விசாரணைக்கும் முழு ஒத்துழைப்பு அளித்து வருகிறோம் என்பதை மிகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளக்கம் உங்களுக்கு முதல்ல திருப்தி கொடுக்குதா? உங்களுக்கே பெருசாக கொடுக்கல அப்படின்னா அந்த பொண்ணை பெற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கும்? ஸோ போராட்டம் இன்னும் அடுத்தடுத்து எஸ்கலேட் ஆகுது. ஒரு கட்டத்தில் போராட்டக்காரங்க இந்த பள்ளிக்கூட வளாகத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சிட்டாங்க கண்ணில் தென்படுற ஆசிரியர்கள் ஆசிரியைகள் எல்லார்கிட்டையும் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் சின்ன பொண்ணுங்க, அந்த குடும்பம் இப்போ இழந்திருக்கு. கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுறது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆசிரியர் ஆசிரியைகளை அடிக்கவும் பாஞ்சாங்க. ஏன்னா அந்த அளவு இப்போ அவங்க எமோஷ்னலாக ரொம்ப ரொம்ப பீக்கில் இருக்காங்க. இந்த நேரத்தில் இதெல்லாம் சகஜம்தான், இது போல் அவங்க பிஹேவ் பண்ணுறது இதில் நம்ம தப்புன்னு ஒரேடியாக சொல்லிட முடியாது.
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் முற்றி போயிட்டு ஒரு சில ஆசிரியர்களோட செல்போனையும் இந்த உறவினர்களை பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தானே எவிடன்ஸ் இருக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி அந்த பள்ளி வளாகம்குள்ள இவ்வளோ அமளி துமளி நடந்துருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரிய நெசலூரை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க முதல்ல கோஷங்களை எழுப்பினபடியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிருந்து நகர ஆரம்பிச்சாங்க. அவங்க நகர்ந்து போய் நின்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேப்பூர் தாலுகா அலுவலகம் இருக்குல்லங்க, அங்கே போய் முற்றுகையிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே விருத்தாச்சலம் சப் கலெக்டர் பழனி அவர்கள் நேரில் வந்திருக்காரு. ஏன்னா விஷயம் ரொம்ப பெருசாக மாறிட்டு இருக்கு. இது இன்னும் பூதாகரமாக போயிடுச்சுன்னா அரசுக்கு தேவையில்லாத தலைவலியாக மாறிடும். ஸோ இதனால தான் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சப் கலெக்டர் உள்ள ஆஜராயிருக்காப்புல. வந்தவர் இந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களே செல்வி, அவங்க கிட்ட விசாரணை நடத்தியிருக்காரு. என்னங்க நடந்துச்சு, உங்க தரப்புல என்ன சொல்றீங்க அது இதுன்னு கேட்டிருக்காரு. அப்ப செல்வி அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னன்றதை இப்போ ஒண்ணுன்னா உங்களுக்கு சொல்றேன். இந்த தாய் சொல்றதை கேட்கும் போதெல்லாம் கரையாத மனமும் கண்டிப்பா கரைஞ்சிரும். அவ்வளோ பெரிய விஷயங்களை தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் பரிதாபகரமான பல விஷயங்களும் உள்ள இருக்கு. என் மகளோட உடல்ல காயங்கள் இருந்திருக்கு, ஸோ இதனாலதான் இது கொலையோ அப்படின்னு நாங்க சந்தேகப்படுறோம்னு சொன்னாங்க. பள்ளியோட தாளாளர் உட்பட என் பொண்ணோட சாவுக்கு காரணமான எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும். சிபிஐ இந்த வழக்கு சார்ந்து விசாரணை பண்ணணும். சிபிஐ விசாரணை அவசியம்ன்றாங்க, ஓகேவா? இதை மைண்ட் நல்லா வச்சுக்கோங்க. தமிழக முதல்வரோட கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும். இல்லைனா நாங்க கடைசி வரைக்கும் என் பொண்ணோட உடம்ப வாங்கவே மாட்டோம்னு இந்த தாய் சபதம் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இது எல்லாமே எஸ்கலேட் ஆயிட்டு இருக்கு. அதே நேரம் போலீஸ் அபிஷியல்ஸும் அந்த களத்துக்கு வராங்க. வந்தவங்க ஒரு சில முயற்சிகளை, போராட்டக்காரங்களை தடுக்கிற முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி அவர்களோட நோட்டு புத்தகங்கள்ல இருந்து ஒரு கடிதம் மீட்கப்பட்ட விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கடிதம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ரீமதி எழுதின கடிதம்ன்ற விஷயம் கிட்டத்தட்ட உறுதியாகவே அந்த போராட்ட களத்திலேயே போலீஸ் அபிஷியல்ஸ் அதை படிச்சு காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் சாதாரண ரேங்க்ல இருக்க போலீஸ் ஆபீசர் கிடையாதுங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிஏ உள்ள வந்திருக்காப்புல. செல்வகுமார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் தான் வந்தார். வந்த அந்த போலீஸ் அபிஷியல்ஸை பார்த்தோம் நிறைய பேர் அங்கிருந்த போராட்டக்காரர்கள் கூச்சல் எடுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல நீங்களாம் கோடிக்கணக்கில் காசு வாங்கிட்டீங்க, பணத்தை வாங்கிட்டு, ஏதாவது லஞ்சம் வாங்கிட்டு நீங்க பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற முயற்சி பண்றீங்க அது இதுன்னு எல்லாருமே கத்தவே போலீஸ் அபிஷியல்ஸ் ஒரு கட்டத்துல ஆக்ரோஷம் ஆயிட்டாங்க. எங்க காசுக்கார நாங்கள் வேலை பார்க்கலங்க, எங்க சர்வீஸ் என்னமோ அதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது போல லெட்டர் இருக்கு படிச்சு காட்டுறோம் அப்படின்ட்டு படிக்கிற வேலையை ஆரம்பிச்சாங்க. அந்த கடிதத்துல ஸ்ரீமதி என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்க தெரியுமா? அதாவது எனக்கு கிளாஸ் எடுக்கிற ஒரு ஆசிரியரும் ஒரு ஆசிரியையும் நான் படிக்காம ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கு அப்படின்ட்டு என்னை கண்டிச்சாங்க. அதுவும் எல்லாரும் முன்னாடியும் என்னை இது போல திட்டினதால எனக்கு ரொம்ப பெரிய அவமானம் ஏற்பட்டுருச்சு, இதனாலதான் நான் இந்த முடிவை மேற்கொள்றேன் அப்படின்னு அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அந்த போலீஸ் ஆபீஸை படிச்சு காமிச்சிருந்தாரு. தயவு செஞ்சு மாணவிகளை இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். என்னோட பள்ளி கல்வி கட்டணம் இருக்குல்ல, அதையும் விடுதி கட்டணத்தையும் என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுங்கன்னு ஸ்ரீமதி குறிப்பிட்டிருக்காங்களாம்.
அந்த சின்ன பொண்ணு எடுத்திருக்க முடிவு எவ்வளோ பெரிய முடிவு. ஆனால் கடிதத்தில் கட்டணம் சார்ந்தும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னா இந்த அளவு கட்டணத்தை திரட்டுறதுக்காக அந்த பேரண்ட்ஸ் அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த பொண்ணு தான் இந்த லெட்டரை எழுதியிருக்கிறது உண்மைனா இந்த விஷயம் கண்டிப்பாக நமக்கே வழியை கொடுக்குது. கல்வியை இலவசமாக கொடுக்கணும் கொடுக்கணும்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க இதே காலத்துல தான் எந்தெந்த ஸ்கூல்ல அதிகப்படியாக கல்வி கட்டணத்தை கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்கன்றதையும் தேடி தேடி களைய வேண்டியதாக இருக்கு. என்ன கொடுமை இது. என்னோட தோழிகளும் என்னோட பெற்றோரும் என்னை மன்னிக்கவும் அப்படின்னு ஸ்ரீமதி கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். ஆக்சுவலாக அந்த லெட்டர் அவங்க இந்த தாளாளர் இருக்காருங்க பள்ளி சார்ந்து, அவரோட மனைவிக்கு எழுதியிருக்காங்களாம். அதில் தான் இவ்வளோ விஷயம் நான் உருக்கமாக ஓப்பன் அப் பண்ணி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்களாம். இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச பிற்பாடு போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கும் அந்த போராட்டக்காரங்களுக்கும் இடையில கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு வழுக்க ஆரம்பிக்குது. அப்போ போலீஸ் அஃபிஷியல்ஸ் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரேத பரிசோதனையை நாங்கள் வீடியோவாக பதிவு பண்ண அலோவ் பண்ணுறோம். இந்த பிரேத பரிசோதனை வீடியோ எடுக்கிறப்ப உங்களில் ஒருத்தரை உள்ள நாங்கள் விடுறோம், நீங்கள் வந்து சர்வேலன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபைனல் ரிப்போர்ட் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதோட அடிப்படையில் கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு போலீஸ் அஃபிஷியல்ஸ் உறுதியளிச்சிருக்காங்க. அதுக்கு பிற்பாடு தான் அங்கிருந்த போராட்டக்காரர்கள் எல்லாருமே கலைஞ்சு போனாங்க. போலீஸ் அஃபிஷியல்ஸ் மட்டும் இந்த விஷயத்தை அங்கே வாக்குறுதியாக கொடுக்காம இருந்திருந்தா போராட்டம் இன்னும் பயங்கரமாக வெடிச்சிருக்கும். அவ்வளோ ஏன் மாநில அளவிலான போராட்டமாக அது மாறி இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் விஷயம் அவ்வளோ பெருசுங்க. ஏன்னா நான் சொல்கிற இந்த விஷயங்களை உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு நேர்ந்ததை நீங்கள் நினச்சி பாருங்க, அப்போதான் அதோட வழி என்னன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். இவ்வளோ பரபரப்புகளுக்கு மத்தியில் இந்த இறந்து போன மாணவியோட பிரேத பரிசோதனை முடிவு இப்போ வெளியாகி இருக்கு. இதில் அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவி இறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களோட உடம்புல காயங்கள் இருந்ததை உறுதிப்படுத்தியிருக்காங்க. 36 மணி நேரத்துல இருந்து 40 மணி நேரத்துக்கு முன்னாடியே மாணவி இறந்ததாகவும் அடுத்த ஷாக்கிங்கான ஒரு ரிவிலேஷனும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுல கூடுதலா இன்னும் கன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்றதுக்காக 5 உள்ளுறுப்புகளை எடுத்து அடுத்த கட்ட சோதனைக்காகவும் அனுப்பியிருக்காங்களாம். இந்த போஸ்ட்மார்ட்டம் சம்பந்தமான விஷயம் வெளியே வந்ததுமே கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி முன்னாடி இந்த இறந்து போன மாணவியோட உறவினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவுக்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு, நான் அதையும் உங்க காதுகளை போட்டுறேன். இந்த சக்தி பள்ளியோட நிர்வாகி ரவிக்குமார் அப்படின்றவர், இவர்கிட்ட இந்த ஸ்ரீமதியோட பெற்றோர்கள் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்களே, பள்ளி கல்வியோட நிர்வாகம் தான் ஏதோ பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு இந்த குற்றச்சாட்டு சார்ந்து போன்ல கேட்டிருக்காங்களாம். போன் பேசிக்கிட்டு இருக்கும்போது இல்லை நான் திரும்ப கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணியிருக்காராம். அதுக்கப்புறம் கால் எதுவுமே பண்ணவே இல்லையா. இந்த தகவலும் போராட்ட களம் சார்ந்து பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. அந்த லெட்டர்ல ஸ்ரீமதி ஆசிரியர்கள் சார்ந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்களே, அதை நூல் பிடிச்சி போனா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்றாங்க, 2 டீச்சர்ஸை கூப்பிட்டு அவங்க கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கணித ஆசிரியர், இவர் தான் ஸ்ரீமதிக்கு கணிதம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் வசந்துங்க, அண்ட் வேதியியல் ஆசிரியை ஹரிப்பிரியா. இப்படி 2 பேர்கிட்டையும் போலீசார் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. இது லிட்டரலா ஆரம்ப கட்டத்தில் கைதுன்ற மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் படலமா நீண்டு போச்சு. அண்ட் இவங்களோட நிறுத்தலங்க போலீஸ் அபிஷியல்ஸ் அந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவங்க கிட்டையும் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. ஆசிரியர்கள் எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்த அவங்க தீவிரமா இருந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஏன் தனிப்பட அமைச்சு வரைக்கும் இந்த குறிப்பிட்ட கேஸோட வீரியம் என்னன்றதை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விசாரணை படலம் இந்த அளவு ஸ்ட்ராங்காக தான் போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த ஸ்கூல் சார்ந்து ஏற்படுற முதல் மரணம் இதுதானா அப்படின்னு ஒரு கேள்வியை ஏந்திக்கிட்டு அந்த போராட்ட காலத்தில் ஈடுபட்டிருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்க சார்ந்து பேச்சு கொடுக்கும்போது தான் தெரியுது, அவங்க சொல்ற விஷயங்களை ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குங்க. அதாவது இவ்வளோ நாள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு நாம சந்தேகிக்கிற அளவுக்கு இந்த விஷயத்தை அவங்க சொல்றாங்க. எல்லாமே போராட்டக்காரங்க சோர்ஸ், ஓகேவா? அதாவது தம்பி, ஒரு 10 வருஷமாப்பா, கடந்த 10 வருஷமாவே கிட்டத்தட்ட 7 மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில இறந்துருக்காங்க. எல்லாருமே மர்மமான முறைன்னு தான் முதல்ல பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் விசாரணை போக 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 தான் ஒவ்வொரு உண்மையா வெளியே வந்துச்சுப்பா. சமீபத்துல கூட ஒரு மாணவி ஏதோ தேர்வு சம்பந்தமா ஏதோ சொல்லி அதுக்கப்புறம் அவங்களும் ஸ்கூல்லயே சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இது போல இங்க அரங்கேறிச்சு அது இதுன்னு போராட்ட காலத்துல இருக்கவங்க புது புது தகவலை வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்குல்லங்க, இதோட வளர்ச்சி அப்படின்றது எந்த அளவு நீண்டு போயிருக்குன்றத இந்த தாய் செல்வி இருக்காங்களா, இந்த இறந்து போன பொண்ணோட அம்மா, இவங்க மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இவங்க ஒரு வீடியோ பேசி வெளியிட்டிருக்காங்க, இவங்க வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? அந்த வீடியோ ஆரம்பத்திலே சொல்றாங்க, எதனா பண்ணுங்கப்பா சாமிகள் அப்படின்ற மாதிரி. நெட்டிசன்ஸ் மேல எந்த அளவு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த தாய் இவ்வளவு தூரம் வீடியோல பேசி வெளியிட்டிருப்பாங்க பாருங்க. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இவங்க செய்தி ஊடகங்கள்ல பேசி இருக்கிறப்ப ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, எவ்வளோ பெரிய தொகையை நஷ்ட ஈடா கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இந்த ஒரு வாக்கியத்தை கேட்டு பல பேரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, என்னப்பா இது, பொண்ணு செத்து போயிடுச்சு நஷ்ட ஈடு கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அந்த தாயோட எண்ணமே வேறங்க. எத்தனை பேர் இந்த மனசு வரும்னு தெரியல. காசு இல்லைனா கூட கொடுக்க துணிகிறவனா ஏழைங்கன்னு சொல்லுவாங்களே, அதை இங்க அப்படியே பார்க்க முடியுது. அதாவது என் பொண்ணு இப்ப செத்துட்டா, சரி ஓகே, இந்த சாவுக்காக பெரிய நஷ்ட ஈடை கொடுக்கணும், ஓகே நான் தான் சொன்னேன், எனக்கு அதுல ஒத்த ரூபா கூட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நஷ்ட ஈடா வர பணம் இருக்குல்லங்க, மிகப்பெரிய அந்த பணம், அந்த பணத்தை ஆதரவற்ற குழந்தைங்களோட படிப்புக்காக செலவு பண்ணணும். என் பொண்ணு பேர்ல இந்த ஒரு குறிப்பிட்ட திட்டம் போகணும், அந்த திட்டத்தின் கூட பல பேரும் படிக்கணும், அதுல இருக்க எல்லாருமே ஆதரவற்ற நிலையில இருக்கவங்களா இருக்கணும், அவங்க எல்லாருமே படிக்கட்டும். எனக்கு ஒரு பொண்ணு போயிடுச்சுங்க ஸ்ரீமதினு, இது மாதிரி ஆயிரக்கணக்கான பசங்க எனக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. இவங்க சொல்ற இந்த விஷயத்தை கூட சரியா புரிஞ்சுக்காம ஒரு சிலர் எள்ளி நகையாடுறாங்கன்னா அவங்கள என்னத்த சொல்றது? இது ஆக்சுவலா அடுத்த கொடுமைங்க. சரி ஓகே, என்ன ஸ்கூல் அது ஏதுன்னு சொல்லிட்டு உள்ள அப்படியே கொஞ்சம் ஃபர்தரா நாம கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கப்ப சோஷியல் மீடியா பேஜ் ஒன்று கண்ணில் மாட்டுச்சு. அதுல இருந்த முகப்பு பக்கத்திலே இதுதான் இந்த போட்டோ தான் வச்சிருக்காங்க. ஒரு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். அதாவது முதல்லலாம் சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த 10th public எக்ஸாமோட ரிசல்ட்டும் 12th public exam ரிசல்ட்டும் வெளியாகிறப்ப அதிக மதிப்பெண் யார் எடுத்திருக்கா, மாநிலத்தில் யார் முதலிடம், அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தரவரிசை போட்டியே நிலவிக்கிட்டு இருக்கோம். அதை ஃபுல்லாக மீடியா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும், அந்த பசங்க மார்க் அதிகமாக எடுத்த பசங்க பயங்கரமாக பேசுறதும், இதெல்லாம் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொடுமை நடக்கும். பார்த்தீங்களா, எங்கள் ஸ்கூலில் படித்த பையன் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஸ்டேட்ல செகண்ட், தேர்ட், அது இதுன்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துனாங்க. இதே மாதிரி உங்க பையனும் நல்லா மார்க் எடுக்கணுமா, மார்க் எடுத்தால் தான் வாழ்க்கை நல்லா சோபிக்க முடியும், ஸோ எங்க ஸ்கூல்ல வந்து நீங்க சேருங்க அப்படின்ட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டை சில வருஷத்துக்கு முன்னாடி உங்களால் பார்த்துருக்க முடியும். இது மாதிரி மாணவர்களை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் டூலா யூஸ் பண்றதுல இருந்து தள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் தமிழக அரசு விதியை கொண்டு வந்தாங்க. இனிமே வருஷா வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டெல்லாம் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்காது. பசங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அது மட்டும் தான் இருக்கும். அதோடு பார்த்துங்க, இதுக்கப்புறம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல எந்த ஸ்கூலும் பண்ணக்கூடாது சொன்னாங்க. ஆனா அந்தந்த ஸ்கூல்ல இப்போ என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விளம்பரன்றதை மாத்தி பண்றாங்க, கொஞ்சம் எஸ்கேப் ஆகிற மாதிரி. அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட முகத்தை மட்டும் போட்டுறாங்க, போட்டுட்டு இத்தனைக்கு இவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னுறாங்க. அதாவது வாங்க கண்டிப்பா நீங்க எங்க ஸ்கூல் தான் சேரணும் அப்படின்னா இல்ல, இந்த மார்க் மட்டும் போட்டுறாங்க. பாக்குறப்ப என்ன ஆகும் நம்ம பேரண்ட்ஸுக்கெல்லாம், ஓ இந்த ஸ்கூல்ல படிச்சா இவ்வளவு மார்க் எடுக்கலாமா, சரி நம்ம குழந்தைய சேர்க்கலாம் அப்படின்னு முன்னாடி வருவாங்க. ஆக்சுவலா இது ஒரு விளம்பரம் தான். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியலங்க. அதே தான் இந்த குறிப்பிட்ட சக்தி ஸ்கூல் இருக்கு பாருங்க, அதோட சமூக வலைதள பேஜிலும் பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன ஆதங்கம்னா, இங்க இவ்வளோ வரிகள் சேர்த்திருக்காங்களே, அது இது 100% தேர்ச்சி விகிதம் அது இதுன்னு சொல்லிட்டு, அதாவது ஸ்கூல்ல படிச்சாலே இங்க பாஸ்ன்ற மாதிரி பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்களே, இதுக்கெல்லாம் சேர்த்திருக்க வார்த்தைகளை காட்டிலும் ஒரு சில வார்த்தை பதங்களோடு சேர்த்த வாக்கியத்தை அவங்க சேர்த்திருக்கணும். அதாவது எங்க பள்ளியில உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற வாக்கியத்தை சேர்த்தாங்கன்னா, இந்த விளம்பரம் பண்ற பள்ளிகளா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் ஃபியூச்சர்ல. நல்லதான் பண்ற அந்த ஸ்கூல்ஸ்க்கு, கெட்டது பண்ணல, ஓகேவா? இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. மக்களை இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பத்தி பார்க்கலாம். இல்லை, முதல் விஷயம், பள்ளியின் மீதான முந்தைய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் தூசி தட்டி எடுக்கணும். இந்த ஒரு ஸ்கூலை பத்தி மட்டும் நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி என்னென்ன பள்ளிகள் சார்ந்து மர்மமான மரணம்னு ஒரு விஷயம் பதிவாக இருக்குன்னு முன்னாடி எல்லா மெட்டடேட்டாவும் எடுத்து பார்த்துட்டு அது சார்ந்த விசாரணை இப்பவே ஆரம்பிச்சா நல்லது. ஏன்னா பள்ளி நிர்வாகம் பெற்றோர்கிட்ட கட்டணத்தை கலெக்ட் பண்ணுது. ஸோ பெற்றோருக்கு பள்ளி நிர்வாகம் என்ன பதிலுக்கு செய்யணும்? அந்த குழந்தைக்கான கல்வியை கொடுக்கணும். அந்த குழந்தையோட பாதுகாப்புக்கும் முழுமையான உத்தரவாதத்தையும் பள்ளி நிர்வாகம் தான் கொடுக்கணும். இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஸ்கூலுக்குள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஆனாலும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் பொறுப்பு. நீங்க வெளியில போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு குடுக்கல் வாங்கல் மாதிரி தான், பணத்தை வாங்கிட்டு சேவை பண்ற மாதிரி இருக்கு. ஆனா அப்படி பணத்தை வாங்கிட்டா சேவையை ஒழுங்கா பண்றாங்களா, அதான் இங்க கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேல எந்த ஒரு பிளாக் மார்க்கும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க ஒரு சில வேலைகளை பாத்துருவாங்க. அதுக்குள்ளேயே ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் அங்க உயிர் பிரிஞ்ச மாதிரிலாம் பார்ப்பாங்க. இது மாதிரி பல நிகழ்வுகள் அரங்கேறி இருக்குங்க. பிரபல ஒரு சினிமா நடிகரோட பையன் கூட இறந்தாப்புல இங்க சென்னையில இருக்க பிரபலமான ஸ்கூலோட ஸ்விம்மிங் பூல்ல விழுந்து. அந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அந்த நடிகர் கூட சமீபத்துல இறந்திருந்தாப்புல. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, பல பள்ளிகளை நடந்திருக்கு. இதுல ஒரு பள்ளியா இதுவும் இருக்குமோன்ற ஐயப்பாடு இப்ப பெருசா எழுந்திருக்கு. ஏன்னா களத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் இவ்வளவு தகவல்களை கொடுக்குறாங்கன்னா இதுல ஒன்னாச்சும் உண்மை இல்லாம இருக்கும். 100 தகவல் சொல்றாங்க, அதுல ஒண்ணு கூட உண்மை இல்லாம இருக்குமா? ஸோ விசாரணை அப்படின்றது இன்றியமையாத ஒண்ணு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஒரு சில நெட்டிசன்ஸ் என்ன பண்றாங்க, என்னப்பா அந்த நடிகர் இதை பத்தி பேசல, என்னப்பா இந்த நடிகர் இதை பத்தி பேசல, நம்ம தலைவர் இதை பத்தி பேசாம இருக்காரு, அது அதுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க போஸ்ட்டை. ஆக்சுவலா அவங்க என்ன வேலை செய்யறாங்க, சினிமால நடிக்கிறாங்க, அதுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா நாம என்ன பண்றோம், இருட்டு கொட்டகைக்குள்ள அமர்ந்துகிட்டு தலைவனை தேடிக்கிட்டு இருக்கோம். சினிமா தேட்டர் தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை. நாம தாங்க எப்படி இருக்கோம், எல்லாத்துக்கும் பேசுவோம் நமக்காக வருவாங்கன்ட்டு. நீங்க போல அவங்களுக்காக, அவங்களா பெருசா இறங்கி வரமாட்டாங்க. வர்றதை விடுங்க, பேசுவாங்களா இது போல விஷயங்களை எதிர்த்து பெருசா வாய் திறக்க மாட்டாங்க. ஸோ இதனால உங்களுக்காக இவங்களா பேசுவாங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். ப்ராக்டிக்கல் என்னன்றதை புரிஞ்சுக்கங்க. என்ன சொல்லுன்னு தெளிவா புரியும் நம்புறேன். ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஹேஷ்டேக் அடிக்கடி ட்ரெண்ட் ஆகுது, ஜஸ்டிஸ் ஃபார் ஜஸ்டிஸ் ஃபார்னு சொல்லிட்டு மாசத்துக்கு 3-4 ஹேஷ்டேக்கை பாத்திரம் முடிஞ்சிடுது. இந்த ஹேஷ்டேக் ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்ற வார்த்தைகள் அப்படியே தான் இருக்கு. ஆனால் இந்த பக்கம் வர பெயர்கள் இருக்குல்லங்க, இப்போ ஸ்ரீமதிக்கு வந்திருக்கு பாருங்க ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதினு, இது மாதிரி பெயர்கள் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு. ஜஸ்டிஸ் ஃபார் இவங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அவங்க அவங்கவங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்ற ஹேஷ்டேக் மறையவே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? இது வரைக்கும் குற்றங்கள் குறையல, மேலே மேலே போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது எப்பதான் முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கன்னு தெரியல. புரியுது, எது நடந்தாலும் அரசை குறை சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. ஆனா நடக்கிற குற்றங்களை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் முயற்சி பண்ணணும். அதுக்காக தான் கோரிக்கை முன்வைக்கிற, வேற எதுவும் இல்லை. இதுக்கப்புறமாவது இன்னொரு பள்ளி சார்ந்த மரணம் நிகழாதுன்னு நம்புறேன். இது மாதிரி தான் ஒவ்வொரு ஷோ பண்ணும் போதும் இது போல விஷயங்கள் பண்ணும் போதும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா என்ன பண்றது, தலையெழுத்து நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. ஏன்னா நமக்கெல்லாம் இது செய்தி தாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல, அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. இந்த 16 வயசு பொண்ணு பெரிய ஆளுனா என்னென்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு அந்த கனவையே சதிச்சுட்டு இதுக்கப்புறம் அந்த பேரண்ட்ஸ் யாருக்காக வாழணுன்ற மனநிலைக்கு வந்துருவாங்க. இந்த வழியை தாண்டி அவங்க வெளியே வரணும்னு இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.